உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, புதிய ஆண்டு இருபது இருபத்தி ஐந்து, புதிய மனிதம் இருபது இருபத்தி ஐந்து, புதிய பூமி இருபது இருபத்தி ஐந்து, புதியதொரு ஆண்டு இருபது இருபத்தி ஐந்து புலர்ந்திருக்கும் போது இறைவனை நம்பி வாழ்கின்ற நாம் சென்ற ஆண்டு முழுவதும் இருபது இருபத்தி நான்கு நம் வாழ்வில் ஆண்டவர் நிகழ்த்தி இருக்கும் அரும்பெரும் செயல்களை நினைத்து நன்றி கூறுவோம். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்களை புரிந்துள்ளார். திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டு ஒன்று. புத்தம் புதிய ஆண்டை இருபது இருபத்தி ஐந்து நமக்கு தந்திருக்கும் ஆண்டவரை மீண்டும் புகழ்ந்த பாட புதிய பாடல்களை நம் நாவினின்று எழ செய்வாராக. பொழிவுடன் புதிய வாழ்வு. முன்பு இருந்த முன்பு இருந்தது பின்பும் இருக்கும், முன்பு நிகழ்ந்தது பிறகும் நிகழும். புதியன என்று உலகில் எதுவுமே இல்லை. சபையுரையாளர் ஒன்று ஒன்பது என்று சபை உரையாளரில் கூறும் ஞானியின் சொல்லை கேட்டு கை கட்டி வாய்ப்போத்தி சும்மா இருப்போமா? அல்லது சுறுசுறுப்பாக புதிதாக பிறந்திருக்கும் புத்தாண்டில் பொழிவுடன் வாழ புதியது நினைத்து புதியது பேசி புதியதாய் செயல்படுவோமா என்பது நம் ஒவ்வொருவரையும், ஏன் நாம் வாழ்ந்து வரும் சுற்றுச்சூழலையும் பெற்றதாகும், பொறுத்ததாகும். புதிய அழைப்பு. ஆனால் இப்புதிய ஆண்டை இருபது இருபத்தி ஐந்து நமக்கு தந்திருக்கும் இறைவன் என்றும் புதியது அறிவிப்பதாபவராக, என்றும் புதியது அறிவிப்பவராக, அறிவித்ததை நிறைவேற்றுபவராக இருக்கிறார். முன்னர் நான் அறிவித்தவை நிகழ்ந்துவிட்டன, புதியனவற்றை நான் அறிவிக்கிறேன், அவை தோன்றும் முன்னே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்பது. இறைவன் தான் ஒவ்வொரு புதிய ஆண்டையும் நமக்கு தருவதோடு புதியதாய் நாம் சிந்தித்து பல நன்மைகளை நம் குடும்பங்களுக்கும் நம் சமூகத்திற்கும் நாம் புதியது செய்ய நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். எசாயா நாற்பத்தி ரெண்டு ஆறு ஏழு. புதிய மனிதர்களாக, புதிய மனிதர்களாக இவ்வுலகில் நம் அனுபவங்கள் நமக்கு கற்பிப்பது என்ன என்றால், இவ்வுலகில் நல்லதும் தீயதும் கலந்து நம் முன் பிரசன்னமாக இருக்கின்றன. இவ்வுலகில் நல்லதும் தீயதும் கலந்து நம் முன் பிரசன்னமாக இருக்கின்றன. நல்லவரும் தீமை செய்பவரும் வாழ்வதை நாம் கண் முன்னால் பார்க்கிறோம். என்றும் நாம் நன்மையானதை தேர்ந்து வாழ்ந்திட இப்புதிய ஆண்டில் இருபது இருபத்தி ஐந்து இறைவன் நம்மை அழைக்கிறார். உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும்.
கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட புனித புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். அந்த இயல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும். புதிய இதயம், புதிய ஆவி. இறைவனின் புதிய அழைப்பை நாம் ஏற்று புதியது செய்திட நமக்கு அவர் தருவது புதியதோர் இதயம், புதியதோர் ஆவி. நூலைப் போல சேலை, தாளை தாயைப் போல பிள்ளை என்பார்கள். அதுபோல தன் ஒவ்வொரு படைப்பும் படைத்தவர் தன்னை போல் என்றும் எதிலும் நீதியோடும் நேர்மையோடும் மற்றும் தூய்மையோடும் வாழ்ந்திட புதிய இதயத்தை நம் ஒவ்வொருவருக்கும் அருளுவதாக கூறுகிறார். இதற்காக இறைவன் தன் மக்களோடு ஒரு புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்கிறார். எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. அவர்கள் என் மக்கள், நான் அவர்களின் கடவுள் என்பது தான் அந்த புதிய உடன்படிக்கை. அவர்களுக்கு நான் வேறொரு இதயத்தையும் புதியதோர் ஆவியையும் வழங்குவேன். கல்லான இதயத்தை அவர்கள் உடலிருந்து கலைத்துவிட்டு சதையிலான இதயத்தை அருளுவேன். அப்போது அவர்கள் என் நியமங்களின்படி நடப்பார்கள், என் நீதி நெறிகளுக்கு செவி கொடுத்து அவற்றை கடைபிடிப்பார்கள். அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள், நான் அவர்கள் கடவுளாய் இருக்கிறேன் இருப்பேன் என்கிறார் ஆண்டவர். எசேக்கியா பதினொன்று பத்தொன்பது இருபது. புதிய கட்டளை. இப்புதிய அழைப்பை ஏற்று நாம் புது பொலிவுடன் வாழ்ந்திட இறைவன் நமக்கு மீண்டும் தருவது புதியதாய் என்றும் இருக்கும் ஒரு புதிய கட்டளைத்தான். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர் என்கிறார் ஆண்டவர். யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து. இத்தகைய அன்பின் வழி நம் வாழ்வு அமையும் போது நாம் இயேசுவுக்கு சாட்சிகளாகவும் மனிதர் முன் ஒளியாகவும் திகழ்வோம். அப்போது தூய ஆவியின் கனிகளான அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பவை நம் சமுதாயத்தில் ஆறாக பெருக்கெடுத்து ஓடும். கலாத்தியர் ஆறு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. புதியன என்றும் நிலைத்திருக்கும். இவ்வுலக வாழ்வில் எதுவும் நிலைத்திருப்பதில்லை, எங்கும் எதிலும் நிலைத்திருப்பது நிலையாமையே என்கிறார் மெய்யியலாளர் நீட்சே. இவர் இறைவன் மீது இவர் இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தார். இதனால் இறைவன் இறந்து விட்டார் என தன் கல்லறையில் எழுதுங்கள் என்றார். நீட்சேயின் மெய்யியலுக்கு முற்றிலும் மாறாக இறைவன் நமக்கு தரும் நம்பிக்கையின் மெய்யியல் அமைந்துள்ளது. இறைவனின் நம்பிக்கை மெய்யியல் இதுதான். நான் படைக்கின்ற புது விண்ணுலகம், நான் படைக்கின்ற புது விண்ணுலகம், புதிய மண்ணுலகம் என் முன்னே நிலைத்திருப்பது போல உங்கள் வழித்தோன்றல்களும் உங்கள் பெயரும் நிலைத்திருக்கும் என்கிறார் ஆண்டவர். எசாயா அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு. புதிய வானகமும் புதிய பூமியும். இறைவன் படைக்கின்ற புதிய பூமியில் இறைவன் நடுவில் இருப்பார். இறைவன் தம்மை மையப்படுத்தும் போதெல்லாம் அங்கு ஏழைகளும் ஒடுக்கப்பட்டவர்களும் நடுவில் வருவார்கள். மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு. நேற்றைய உலகில் நாம் பார்த்தது பணக்காரர் நடுவிலும் ஏழைகள் விளிம்பிலும் இருந்தார்கள். இத்தகைய பூமி இறைவனை பொறுத்த அளவில் பழைய பூமி. அவர் படைக்கும் புதிய பூமியில் இப்போது ஏழைகள் விளிம்பிலிருந்து மையத்தை நோக்கி பயணத்தில் காலெடுத்து வைத்துள்ளார்கள். இது இறைவன் செயலே. இறைவன் இறைவனின் இச்செயல் புலிக்காரம் போன்றது. இறைவன் இப்புலிக்காரத்தை இப்பூமியினுள் ஏற்கனவே வைத்து விட்டார். அதன் போக்கை, அதன் வீச்சை, அதன் வேகத்தை எந்த எதிர்சக்தியும் எதிர்த்து நிறுத்தவோ மாற்றி அமைக்கவோ முடியாது. இந்த புதிய பூமியை இறைவன் தொடர்ந்து படைப்பார். இறைவன் புதிதாக படைப்பனவற்றில் நாம் என்றென்றும் மகிழ்ந்திடுவோம். திருவெளிப்பாடு இரண்டு இருபத்தி ஒன்று ஒன்று, இரண்டு பேதுரு மூன்று பதிமூன்று. அவருடைய இப்புதிய விடுதலை செய்த செயல்களில், புதிய வழிகளில் நாமும் பங்கெடுப்போம். ஆம், நம் ஆண்டவரின் பேரன்பு முடிவுறவில்லை, அவரது இரக்கம் தீர்ந்து போகவில்லை. புதிதாக பிறந்திருக்கும் இந்த ஆண்டிலும் ஆண்டவர் அனைத்து படைப்புகளையும் புதுப்பிக்கிறார். மாற்றி அமைப்பதும் திருத்தம் செய்வதும் மேட்டை பள்ளமாக்கவும் பள்ளத்தை மேடாக்கவும் வறியவரை நலன்களால் நிரப்பவும் நிரப்புவதும் வெறுங்கையராய் அனுப்புவோம் அனுப்புவதும் இறைவனுக்கு கைவந்த கலை. லூக்கா ஒன்று ஐம்பத்தி மூணு. ஏனெனில் நம் இறைவன் பெரிதும் நம்பிக்கைக்குரியவர். புலம்பலாகமம் மூன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. மக்கள் தலைவர்களும் மண்ணின் மைந்தர்களும் இத் இறைவனின் இத்தகைய வெற்றிகளையும் மேன்மைமிக்க வல்லமிருந்த செயல்களையும் புதிதாக பிறந்திருக்கும் இப்புதிய ஆண்டில் காண்பார்களாக. ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.